Hi friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு காலையிலே பாருங்கள், சூப்பராக நம்ம வீட்டில் ஒரு ஒன்றும் இல்லை ரெண்டு பின்னால் வேற இருக்குது ரோஜாப்பூ. நம்ம செல்லக்குட்டி ஒன்று கேட்டு தானே ஏங்கிட்டு இருக்கா. அவளுக்கு அந்த ரோஸ் தான் வேணுமா. அது இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும் அது பூக்கிறதுக்கு. நித்யா இங்கே வாங்க. ஆ சார்ஜ் போட்டு வா. ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு தான். தினம் ஒரு பூ நம்ம வீட்டில் பூக்க போகுது இனிமேல். அது நம்ம குழந்தைங்க கேட்டு இல்லைன்னு சொன்னால் அது எவ்வளோ கஷ்டம். காதில் ஏன் தோடு போடலன்னா காது கொஞ்சம் இழுத்துட்டு வருது. அதனால் சரி கொஞ்சம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் சொல்லு.
Hi,
hi, good morning. School கிளம்பிட்டா. அவளுக்கு இன்றைக்கி ரோஜா பூச்சி அழகாக போடுவான்ல. கத்திரிக்காய் இட்டுன்னு வந்துட்டா. சரி வாங்க பார்க்கலாம். கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. பூச்சியா எங்கே இருக்குது? ஆமாம், அந்த வெட்டுக்கிளி வேற வந்து எல்லாத்தையும் இது பண்ணிகிட்ருக்கு. எங்கடா இருக்குது? இங்கே கீழே, இங்கே கீழே கட் பண்ணு. தினம் ஒரு ரோஜாவை எங்கள் வீட்டில் பறிக்கலாம். நித்யா, நித்யா, தினம் ஒரு ரோஜா நித்யாவுக்கு. இல்லை எப்படி இருக்கு?
ஆமா தம்பா
செம்மையாக இருக்கா? அடுத்தது பாரு ஒன்று. தோ பிரியாவுக்கு வேணாம், உனக்கு தான் வச்சுக்கோ. பறி. ஆஹா, வீணாக போயிடும். செடியிலே இருந்தால் வீணாக போயிடும். பறிச்சு சாமிக்கு வைப்போம், நீ ஒன்று வச்சுக்கோ. என்ன நாளைக்கு இல்லைடா சாமி, கட் பண்ணு. கட் பண்ணணும். கட் பண்ணி சாமிக்கு வச்சிடலாம். ம் கொடு. இது உனக்கு, அது சாமிக்கு. செடியிலே ரோஜா பூ பூத்துதுன்னா வைக்கக்கூடாது, அதை எடுத்துடணும். இல்லைன்னா அது வீணாக போயிடும். கீழே கீழே கீழே. ம் அவ்வளோதான், ரெண்டு ரோஜா. இந்தா அங்கே பின்னால் வேற இருக்கு. ஆ நாளைக்கா? சரி, அது நாளைக்கு கூட பறிச்சுக்கலாம். இந்த அடுத்த ரோஜா ரெடி ஆகுது. அப்புறம் என்ன இனிமேல் நம்ம வீட்டில் இங்கே பாருங்கள். செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. சரி வா. இதோ பாருங்கள், பன்னீர் ரோஸ். இன்னும் ஒரு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு நாள் ஆகும். செம்ம மொட்டு. இது என்னன்னு தெரியல, வீணாக போச்சு. இந்த வெட்டுக்கிளி தான் நிறையா வந்து இலையெல்லாம் சாப்பிட்டு போயிடுது. சரி பார்ப்போம், அதுக்கு ஏதாவது மருந்து வைக்கணும். சரி இந்தாடா எடுத்துகிட்டு போ. உம்மாச்சிக்கு வச்சுட்டு கிளம்புவோம் ஸ்கூலுக்கு. என்ன சரி கிளம்பு. அழகாக ரெண்டு ரோஸ் இப்படி வை, ஒரு ஃபோட்டோ எடுப்போம். இப்படி வைங்க, ரெண்டு ரோஸும் வை. ரெண்டு கத்திரிக்கோள் கூட மாட்டேன்.
கத்துக்கல.
அவளுக்கு எல்லாம் இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு செல்லக்குட்டிக்கு. எல்லாம் புரிஞ்சு அழகாக. முள் குத்துதா? ரோஜாவில் முள் இருக்கும், சரியா? சரி போங்க. அப்பா தலையில் வச்சு அவ்வளோ அழகாக இருக்க ரோஜா பூ. இந்த அட்டையெல்லாம் தூக்கி போடணும். அட்டைக்காரங்க வரவே மாட்றாங்க. சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு வெயில்.
சரி வா, தட்டி விட்டா போயிடும்டா. ம், போ. நம்ம கடைக்கு வந்தாச்சு. நம்ம செல்லக்குட்டி தான் இன்றைக்கி விளக்கேற்றுறா பாருங்க. விளக்கேற்றி வத்தி ஏற்றி லைட்டு போடுமா, லைட் போடு. எல்லாம் காலையிலே ஆஃபீஸ் போகிறாங்க வராங்க. சுல்லுன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டு ஃபேன் எல்லாம் போடுறா பாருங்க. செல்ல குட்டி இல்லை, அப்படியே இந்த கடைக்கு ஓனர் ஆக்கி உட்கார வச்சிட வேண்டியதுதான் அவளை. ம், ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வர, அம்மா எடுத்துகிட்டு வர. அப்பா முருகா காப்பாற்று சொல்ல, குரு பிரம்மா சொல்ல. ம், போதும் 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 எடு. ம், சொல்லு. அப்படிதான் செய்யணுமா? ஏய், குறும்புத்தனம் வேற. ஆ சரி. ம் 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 குருவே நமகா. Very good girl. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதான் நாங்கள் வந்திருக்கோம் கடைக்கு. வந்துட்டு இவ்வளோ ஸ்கூல் விட்டு வந்துட்டேன்னா என்னடா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இங்கே பெருமாள் இருக்கார் பார், பெருமாளுக்கு. ம், பெருமாளே காப்பாற்று சொல்ல. ம், அதை விட அங்கே பாருங்கள் என்ன செய்கிறா பாருங்க. அப்படி திறந்து செல்லம் செல்லம். நிறைய பேர் வந்து உங்கள் பேரெல்லாம் சொல்ல சொல்லியிருந்தீங்க. கௌசல்யா, சாலா, சலோமி, அப்புறம் ஒரு பர்த்டே விஷு, இதெல்லாம் வந்து சொல்லணுன்னா அவளுக்கு வந்து அந்த உச்சரிப்பு சரியாக வர மாட்டேங்குது. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. அவள் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரெயின் ஆகட்டும், அதுக்கப்புறமா சூப்பராக. ஆ வை, மூக்கிலே வச்சுக்கிட்டியா? ம், அதனால் நல்லா ட்ரெயின் ஆனதுக்கு பிறகு நான் வந்து அவளுக்கு உங்கள் பேரெல்லாம் சொல்லித்தரேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன பண்ணுறது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கற்றுக்கிட்டு வரா. ம், விளக்கு அணையக்கூடாதான் ஃபேன் போட்டால், அதுக்காக. அவ்வளோதான், ஃபேன் போட்டாச்சு. அவ்வளோதான். முதலாளி உக்காந்தாச்சு. வணக்கம் முதலாளி. முதலாளி வணக்கம். ஆ, பில்லு போடுங்க, எல்லாத்துக்கும் பில்லு போட்டு கொடுங்க, சலான் போடுங்க. ஏங்க சரி ஓகே, நம்ம ஸ்கூல் கிளம்பலாமா? மணி 8:45 ஆகுது. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடைக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து ஆ நான் தான் செய்யணும். நீ தான் ஸ்கூலுக்கு போவியே இல்லை? வேலை நீ படித்து முடிச்சுட்டு வந்து அப்பா கூட வேலை செய்யலாம். ஓகே.
ஆ ஆமாம், கடைக்கு சாயங்காலம் வந்து பெருக்கி வாரி அழகாக விளக்கு போட்டு மறுபடியும் சாயங்காலம் அவ செய்வாள் இல்லை.
ஆமா.
இன்றைக்கி தான் நாங்கள் வந்துருக்கோம் காலையில் கடைக்கு.
காப்பு காப்பு ஆமா.
ஆ ஆ அப்பா காப்பி போட்டு கொடுத்து விட்டுட்டு. உனக்கும் வேணுமா? சரி சரி, கிளம்பலாமா? டைம் ஆயிடுத்து.
ஆ.
ம் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள்.
இல்ல பாய்மா.
பாய்.
பாய் பாய்.
Thank you for வாட்சிங்.
பாய்.
Bye bye.
அப்பா பாருங்க.
ம் பார்த்தீங்களா, அப்பா ஃபோன் எடுத்துக்கிட்டா. டெய்லி தான் வேலை அவளுக்கு. எப்படி அவ்வளோதான். கோவம் வந்துடும் உடனே. இப்போல்லாம் கோவம் எனக்கு வர வேண்டிய கோவம்லாம் இப்போ அவளுக்கு வருது. என்ன பண்ணுறது? நல்லது தான் அது, நல்ல ஒரு முன்னேற்றம். அதாவது கோபதாபங்களை வெளிப்படுத்துறதுங்கிறது ஒரு உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சியை கொண்டு வர்ற மாதிரி இப்போ நம்ம பேசுகிறோமா, கேஷுவலாக பேசும்போது அவளுக்கு அதனுடைய நல்லது கெட்டதெல்லாம் தெரியும் போது.
கா கா கா.
ம் ரோஜாப்பூ காமிச்சியா? ம் எங்கே பூத்தது அது?
தோசை.
எங்கே இருந்தது?
நிறைய.
வீட்டில், வீட்டு வாசலில், நம்ம வீட்டில் வாசலில் தொட்டியில் இருந்ததுல்ல.
நம்ம வீடு. ஆமா.
ஓகே சரிடா, பாய். மணி ஆயிடுச்சு. பைக்கில் போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஐயே தூக்கம் வருதா? சரி தூங்கு போ, அம்மா ஸ்கூலுக்கு போகிறேன். சிரி, தாராளமாக சிரிமா. ஐயே அப்படி இல்லை, ஹஹா சிரி. அவள் ஒரு ஒரு வருஷம் முன்னால் இருக்கேன். எல்லாரும் கேட்பீங்க, ஏன் சிரிக்க மாட்றா, ஏன் அவளை வற்புறுத்தி வீடியோ எடுக்கிறீங்களா, ஏன் உம்முன்னு இருக்கான்னு. அவளுக்கு சிரிக்கவே தெரியாது. இப்போ தான் அவள் சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்கா. பார்த்தீங்களா? இன்னும் அந்த வாய் விட்டு சிரிக்கணுங்கிறது அவளுக்கு வந்து எப்பயாவது ஒரு சம்டைம்ஸ் தான் வரும். நம்ம ஏதாவது கோமாளித்தனம் பண்ணால் அவள் சிரிப்பாள். என்ன பண்ணுறது, நம்ம கோமாளித்தனமாகவே தான் இருக்கணும். அவள் நல்லா இருக்குன்னா கோமாளித்தனம் பண்ணி தான் ஆகணும். சரி okay, bye bye.
வாமா.
Thank you for வாட்சிங்.
வாசி அப்படியா இருக்கு.
பாய்.
என்ன இருக்கான்னு பாருங்க.
லைக் பண்ணுங்க. இப்படி பண்ணக்கூடாது, இப்படி. சரி ஓகே, பை பை.
பாய்.